இனி வருகின்ற நாட்கள் நல்லதே நடக்கட்டும். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ராசி என்ன அப்படின்னா, தன்னம்பிக்கை, மற்றவங்களை மதிக்கிறது, உயர்ந்த சிந்தனை போன்ற அற்புத குணங்களை படைத்த நம்மளுடைய கும்பராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த மாதத்தில் அவங்களுக்கு என்னென்ன பலன்கள் சாதகமாக அமைஞ்சிருக்கு, என்னென்ன பலன்கள் பாதகமாக அமைஞ்சிருக்கு, கிரக நிலைகள் எந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத எல்லா தகவல்களுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு உண்டான நட்சத்திர ரீதியான பலன்களையும் விரிவாக சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய கும்பராசி நண்பர்களை பார்த்தோம் அப்படின்னா சுதந்திரமான போக்கு கொண்டவங்க. ஆனாலுமே இவங்களை பார்த்தீங்களா தனக்கென்ன ஒரு தனி விதிகளை வகுத்து அதற்கேற்ற கூடு வாழக்கூடிய நண்பர்கள் நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்கள். அதே மாதிரி இவங்களை பார்த்தீங்களா அடுத்தவங்களை கூட சகோதர சகோதரி போல பார்க்கக்கூடிய நண்பர்கள். மற்றவங்களுக்கு உதவி செய்வதில் சமுதாயத்தின் மீது ரொம்பவும் அக்கறை கொண்டவங்க. ஏழைகள் ஆதரவற்றவங்க மீது ரொம்பவும் இரக்கம் காட்டக்கூடிய நண்பர்கள். அதே மாதிரி மற்ற மதத்தினருடன் ஒற்றுமையாக பழக்கக்கூடியவங்க. மற்றவங்களையுமே தன்னை போல நேசிக்கக்கூடிய நண்பர்கள் தான் நம்மளுடைய கும்பம் ராசியில் பிறந்த நண்பர்கள். அமைதி, உலக ஒற்றுமைக்காக பாடுபடக்கூடியவங்க. நவீன உலகத்திற்கு ஏற்ப அவங்கள மாற்றிக்கொள்வாங்க. தேவைக்கேற்ப தன்னோட புத்தி கூர்மையை பயன்படுத்தி எளியவங்களுக்கு எளியோராய் பழகக்கூடிய நண்பர்கள். அதே மாதிரி ஒற்றுமைக்காக பாடுபடக்கூடிய நண்பர்கள் அப்படின்னாவே நம்மளுடைய கும்பராசி நண்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு குடிமகனுமே எவ்வாறு இருக்க வேணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய நண்பர்கள் நம்மளுடைய கும்பம் ராசியில் பிறந்த நண்பர்கள். இவ்வளவு அற்புதங்கள் படைத்த நம்மளுடைய கும்பராசி நண்பர்களுக்கு இந்த மாதத்தில் ஜூலை மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது வாங்க விரிவாக பார்க்கலாம். அவிட்டம் மூணு நாலு பாதங்கள், சதயம் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள் அனைத்துமே கும்பம் ராசிக்குரிய நட்சத்திரங்கள். கும்பராசி நண்பர்களுக்கு கிரக நிலையை பார்த்தோம் அப்படின்னா சுகஸ்தானத்தில் சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் குரு, ரண ருண ரோகஸ்தானத்தில் புதன், களத்திரஸ்தானத்தில் செவ்வாய் கேது, ராசியில் சனி ராகு என கிரகங்களானது வலம் வருகிறது. இதனால் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள், கிரக மாற்றங்கள் எப்படி நடந்திருக்கு அப்படின்னா ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று ராசியில் சனி மா சனி பகவான் வக்கரமாகிறாரு. அதே மாதிரி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று ரணருண ரோகஸ்தானத்தில் புதன் வானவர் வக்கரமாகிறாரு. பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று பஞ்சமஸ்தானத்தில் இருந்து சூரியனானவர் ரணருண ரோகஸ்தானத்துக்கு மாறுகிறாரு. பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று புதன் பகவான் ரணருண ரோகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுகிறாரு. இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று சுகஸ்தானத்தில் இருந்து சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுகிறாரு.
இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று களத்திரஸ்தானத்தில் இருந்து செவ்வாய் அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுகிறாரு. இதனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு கிரகங்கள் எப்படி மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னா, இந்த வாரத்தில் எப்படி பலன்கள் இந்த மாதத்தில் காத்திருக்கு அப்படின்னா, இந்த மாதம் திரிவோணம் மிக பலமாக இருக்குதுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கி வழியக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக அமைஞ்சிருக்கு. நல்ல பொருளாதார வளமும் மேன்மையும் ஏற்படக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. இதனால் பல நன்மைகளும் உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். பண புழக்கத்தை பறிக்க பொறுத்த வரைக்குமே அதிகமாகவே இருக்கும். நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு காரியம் அனைத்துமே வெற்றிகரமாக முடியும். மதிப்பும் மரியாதையும் ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. செல்வாக்கானது ரொம்ப சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் குதூகலம் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக அமைஞ்சிருக்கு. தம்பதிகளிடையே அன்பும் மேல் அதிகரிக்கும். அடுத்ததாக மனைவி வழியில் அவ்வப்போது ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள், மோதல்கள் அடியோடு மறையக்கூடிய ஒரு அற்புதமான காலமாகவும் அமைஞ்சிருக்கு. பிரிந்த குடும்பமானது ஒன்று சேரக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த காலமானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் அனைத்துமே இந்த டைமில் நடக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உத்தியோகத்தில் பார்ப்பவங்க உன்னத நிலையை அடையலாங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே இந்த டைமில் சிறப்பாகவே இருக்கும். அதே மாதிரி மேல் அதிகாரிகளோட ஆதரவானது உங்களுக்கு நிறைய கிடைக்க இந்த டைமில் வாய்ப்பு இருக்குது. சக ஊழியர்களோட உதவியானது கிடைக்குங்க. சில பேர்த்துக்கு அதிகாரி அந்தஸ்துக்கு உயரப்படக்கூடிய ஒரு மாற்றங்களும் நிகழ் நடக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி வியாபாரிகளுக்கு பொறுத்த வரைக்குமே தொழிலில் சிறப்பான பலன்களை நீங்கள் இந்த டைமில் காண முடியும். தொழிலை விரிவுபடுத்துறதுக்கு உண்டான வேலைகளை நீங்கள் இப்போது ஆரம்பிக்கலாங்க. இந்த மாதமானது உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்கு. தொழில் நிமித்தியாக சில பேரானது தூரதேச பயணம் மேற்கொள்ள வேண்டிய சூழலானது உங்களுக்கு அமையுங்க. கலைஞர்களுக்கு பொறுத்த வரைக்குமே தங்குத்தடை இல்லாமல் புதிய வாய்ப்புகளை நீங்கள் பெறலாம். அதனால் உங்களுக்கு புகழும் பாராட்டும் வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இந்த காலமானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அரசியல்வாதிகளுக்கு பொறுத்த வரைக்குமே நல்ல பெயர் ஏற்படுவதற்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாமே இந்த டைமில் உருவாகும். சரியான வாய்ப்பு கிடைக்கிறது போதே நீங்கள் பயன்படுத்தி கொள்வது உங்களுடைய புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்த்த பதவிகள் வந்து சேருங்க. சுகஸ்தானாதிபதி சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறதுனால மாணவர்களை பொறுத்த வரைக்குமே நல்ல நிலைக்கு உயர்த்தப்படுவீங்க. அதே மாதிரி மேல் படிப்பில் விரும்பிய பாடமானது உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் படித்து முன்னேறுவது உங்கள் கையில் தான் இருக்குது. அடுத்ததாக அவிட்டம் மூணு நாலு பாதத்தில் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே பணவரத்து கூடும். அதே மாதிரி வாக்கு வன்மையால் லாபமானது உண்டாக்குங்க. வீண் பயணங்களும் அதனால் அலைச்சலும் உண்டாக்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இடமாற்றமும் ஏற்படலாம். கெட்ட கனவுகள் தோன்றதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. உஷ்ணம் சம்பந்தமான நோய்களானது வந்து நீங்கும். நேரம் தவறி உண்பதை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. உங்களோட எப்போதுமே நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க தியானம் மற்றும் உடற்பயிற்சி நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க.
அடுத்ததாக சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே தொழில் வியாபாரத்தில் மந்த நிலையானது கொஞ்சம் காணப்படும். வரவேண்டிய பணமானது தாமதமாக வருங்க. சரக்குகள் வருவதுமே புதிய ஆர்டர்கள் கிடைப்பதுமே எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் குறைவாக இருக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல்களுமே இந்த டைமில் ஏற்பட நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்பவும் அவசியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கடுமையான வேலையானது இந்த டைமில் இருக்குங்க. உத்தியோகம் காரணமாக வெளியில் தங்கவும் சூழல்கள் அமையும். அடுத்ததாக பூரட்டாதி நட்சத்திரத்தில் ஒன்று ரெண்டு மூணு பாதத்தில் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே கணவன் மனைவிக்கிடையே திடீர் பூசல்கள் ஏற்பட்டு சரியாகும். குடும்ப செலவுகள் அனைத்துமே கூடுங்க. குடும்பம் பற்றிய கவலைகளும் உங்களுக்கு உண்டாகும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடம் நீங்கள் பேசும்போது கொஞ்சம் நிதானமாக பேசுவது சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஒரு முறைக்கு நீங்கள் பல முறை யோசித்து பேச வேண்டிய ஒரு காலமாக இந்த மாதமானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி வீண் அலைச்சலும் அதனால் பயணங்களும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நேரம் தவறி நீங்கள் உண்பதை தவிர்ப்பது ரொம்பவும் நல்லதுங்க. உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சு மூலம் பல லாபங்கள் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே சரியாக தொடர்ந்து நீங்கள் புதன்கிழமைகள் மற்றும் சனிக்கிழமை அன்று அருகில் இருக்கும் ஏதாவது ஒரு கோவிலுக்கு சென்று நீங்கள் சந்தனம் குங்குமம் கொடுத்து வழிபடுறது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நெய் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபடுறதுனாலே உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. மொத்தமுள்ள பன்னிரெண்டு ராசிகளில் மகரம் மற்றும் கும்பம் ராசியானது சனி பகவானோட ஒரு ராசிகளாகவும் சொல்லப்படுது. எனவே இந்த இரு ராசிகளுக்குமே சனி கிரக பெயர்ச்சி காலத்தில் மற்ற ராசிக்காரர்களை போன்று அவ்வளவு பாதகமான பலன்களை சனி பகவானானது தரமாட்டார். ஏன்னா கும்ப ராசிக்காரர்கள் மற்ற எந்த ராசிக்காரர்களை விடவும் மன உறுதி அதிகம் கொண்டவங்க. எடுத்துக்கொண்ட செயல்களில் பல வெற்றி பெறும் வரைக்குமே அதிலிருந்து பின்வாங்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட அற்புதங்கள் நிறைந்த நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்கள் வாழ்வில் எப்போதும் செல்வ நிலை உயரவும் அதிர்ஷ்டங்கள் பல பெறவும் சில பரிகாரங்களை செஞ்சு பார்க்கலாங்க. கும்பம் ராசியில் பிறந்தவங்க செல்வ வளமிக்க வாழ்க்கை கிடைக்க பெறவும் அனைத்திலுமே சிறப்பான பலன்களை முன்னேற்றங்களை அடையவும் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு மேற்கொள்வதால் சனி பகவானின் தோஷங்கள் அனைத்துமே நீங்கி பல நன்மைகள் ஏற்பட தொடங்குங்க. மேலுமே சனி பகவானின் அம்சம் கொண்ட திருப்பதி ஸ்ரீ வெங்கடாஜலபதியையும் சனிக்கிழமைகளில் நீங்கள் வழிபடுறதுனால வாழ்வில் செல்வ நிலையானது உயரும். இந்த ராசினர் பொறுத்த வரைக்குமே அஷ்டமி தினங்களில் பைரவர் மூர்த்தியை வழிபட்டு வர எல்லா நன்மைகளும் உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுது.
அதே மாதிரி நம்மளுடைய கும்பராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக உங்களை வந்து சென்றடைங்க. அதே மாதிரி அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படும். டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகமாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் கால் பண்ணி கேட்டால் உங்களுக்கு விரிவான விளக்கம் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது இருந்தாங்களா கும்பராசியில், இவங்க அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. All views, thank you.